ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் தலைவர்களின் சிறப்பு பெயர் பார்க்கலாம். தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி, இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல், எல்லை காந்தி அல்லது சென்ட் சட்டை வீரர் கான் அப்துல் கபார் கான், தேசபந்து சி ஆர் தாஸ், வங்கபந்து முஜிபுர் ரகுமான், லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன், அமைதியின் மனிதர் லால் பகதூர் சாஸ்திரி, அமைதியின்மையின் மனிதர் நெப்போலியன், உலகின் இரும்பு மனிதர் பிஸ்மார்க், பியூரர் ஹிட்லர், பாலைவன நரி எட்வின் சோமல், கைவிளக்கு ஏந்திய காரிகை ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல், இங்கிலாந்தின் இரும்பு பெண்மணி மார்கரெட் தாட்சர், முதுபெரும் கிழவர் தாதாபாய் நெவரூஜி, லோகமான்யா திலகர் பாலகங்காதர திலகர், சாச்சா நேரு, குருஜி எம் எஸ் காவல்கர், பாபு காந்தி, குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர், ஆந்திரா கேசரி டி பிரகாசம், இந்தியாவின் நைட்டிங்கேல் சரோஜினி நாயுடு, காஷ்மீர் சிங்கம் ஷேக் முகமது அப்துல்லா, வங்கப்புலி பிபின் சந்திரபால், ஆச்சார்யா வினோபாபாவே, ஆதிகவி வால்மீகி, இந்தியாவின் மாக்கியவல்லி சாணக்கியர், இந்தியாவின் நெப்போலியன் சமுத்திரகுப்தர், இந்தியா மறுமலர்ச்சியின் தந்தை ராஜா ராம்மோகன் ராய், மனிதருள் மாணிக்கம் ஜவஹர்லால் நேரு, தமிழ் தென்றல் திரு we Kalyana Sundaranar, தேசபக்தர்களின் தேசபக்தர் சுபாஷ் சந்திர போஸ், தென்னகத்து பெர்னட் ஷா அறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், வைக்கம் வீரர் பெரியார் ஈவேரா, தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர், மூதறிஞர் ராஜாஜி, கவியோகி சுத்தானந்த பாரதியார், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி, சிலம்பு செல்வர் மா பொ சிவஞானம், சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை, பைந்தமிழ் தேர்ப்பாகன் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், கவி சக்கரவர்த்தி கம்பர், தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல், தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் நாடகவியலின் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார்.
தீனபந்து சி டி ஆண்ட்ரூஸ். தமிழ் நாவலின் தந்தை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். சிறுகதையின் தந்தை வாவேசு ஐயர். தமிழ்நாட்டின் மாப்பாசான் அல்லது சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். புது கவிதையின் பிதாமகன் நா. பிச்சமூர்த்தி. தென்னாட்டு காந்தி அறிஞர் அண்ணா. எல்லை காந்தி கான் அப்துல் கபார் கான். கருப்பு காந்தி காமராஜர். பச்சை காந்தி ஜே சி குமரப்பா. அமெரிக்க Gandhi Martin Luther King. Madurai Gandhi N M R Subburaman. Pranava Kesari Muthuramalinga Thevar. Punjab Kesari Lala Lajpat Rai. Bihar Gandhi Rajendra Prasad. தென்னாட்டு போஸ் முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு திலகர் வ உ சிதம்பரனார். தென்னாட்டு தாகூர் வேங்கடரமணி. தென்னாட்டு சாக்ரடீஸ் பெரியார். தென்னாட்டு ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள். Thank you.